கிளம்பு, போகும்போது கிளப்பி விட்டுருவோம்.
ஆ. இப்போ நீ வந்து இங்கேருந்து கிளம்ப சொல்றியா இல்லை மொத்தமாக கிளம்ப சொல்றியா?
மொத்தமாக தான் சொல்கிறேன்.
ஆ ஆ
பசங்களுக்கு பைக் வாங்கி கொடுக்காதீங்க, பொண்ணுங்களுக்கு ஃபோன் வாங்கி கொடுக்காதீங்க. சரி மாற்றி வாங்கி கொடுங்க, வேணாம் நான் சொல்கிறோம்.
ஆ
யார் யாருக்கு என்னென்ன வேணும் என்னென்ன வாங்கி கொடுக்காதீங்கிறத விட அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிக் கொடுங்க.
ஆ ஆ.
அதானே உங்களுக்கு தேவை. எதையுமே செய்யக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. இந்த காலத்தில் அக்கா பேசி பாடினதுக்கே நாங்கள் ஒரு பாட்டு போட்டோம் தெரியுமா?
அப்படியா?
ஆமாம், அக்கா பேசி பாடினதுக்கே போட்டோம்.
ம். ஆ
புள்ளிக்குத்தான் புள்ளி வச்சா சிறுத்தை. நல்ல பேர் வைங்கயா, உனக்கு வாயில வந்த பேரை வச்சு அடிச்சு அடிச்சு வளர்த்து நல்ல பேர் வேணா, அவனை மல்லிகல்ல போய் பேர் வாங்கிட்டு வருவான்.
ஆ
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
ம்.
பூரா பிள்ளைகளை நம்பியா இருந்தா நீங்கள் ரெண்டு பேரும் தான் வந்துக்கிறீங்க. என்னதான் பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கிறீங்க.
ஆ.
சும்மா எப்போ பார்த்தாலும் அந்த காலத்து எங்கள் வாழ்க்கை. நான் நினைக்கிறேன், என்னதான் அந்த காலத்தை நீங்கள் வாழ்ந்தீங்க?
அந்த காலத்தில் பவுடு 10 ரூபா வித்துது. நீ என்ன வாங்கின? அன்னைக்கு சும்மா தான் இருந்த. ஆ பேசுகிறாங்களா இல்லையா?
அந்த காலத்தில் ஏக்கர் 5 ரூபா. எத்தனை ஏக்கர் வச்சிருக்கிற?
ஆ
இப்போ வரைக்கும் வீடு வாசல் இல்லாமல் தெருத்துல தான் சுற்றிட்டு இருக்கிறோம் லோன் வாங்கின்னு.
ஆ ஆ
சும்மா அதுவும் அந்த அந்த பழைய பீஸுங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு எங்ககிட்ட இருந்த சொத்தெல்லாம் எப்படி எப்படிலாம் விற்று தின்னோன்னு கதை சொல்லுவானுங்க பாரு.
ஆ
அதை கேட்கும்போது அடி வயிறுலாம் எரியும். அவன்லாம் உருட்டு கட்டை வச்சு அடிக்கணும் போல இருக்கும். நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படி இருந்து 10 வீடு இருந்தது, வீட்டை விற்று கல்யாணம் பண்ணோம். கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏன்டா ஊட்டை விற்றீங்க? உன்னை யாரா கல்யாணம் பண்ண சொன்னா? இவன் கல்யாணம் பண்ணி ஊட்டை விற்று பிள்ளைய பற்றி என்ன நடத்துல நிறுத்திட்டு நீ செத்துட்ட.
ம்.
ஊட்டை வாங்கினவன் சந்தோஷமா இருக்காண்டா.
ஆனால் எங்கள் தாத்தாலாம் அண்ணன் தானே பிரபு தம்பி.
என்ன பண்ணார் அப்படி?
அண்ணங்கிற பொம்பளை பிள்ளைக்கு தானம் பண்ணிட்டார் சொத்தெல்லாம்.
அவங்க பண்ண ஒரே சாதனை அதுதாங்கய்யா.
ம்.
அந்த காலத்தில் பண்ண ஒரே சாதனை அதுதான். சும்மா நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படியே தெரு விளக்கில் உட்காந்து படித்தோம். பகலெல்லாம் என்னடா பண்ணீங்க? பள்ளிக்கூடத்து பக்கம் போனீங்களா போலியாடா? ராத்திரியில் உட்காந்து லைட்டு போட்டு படிச்சு ஏன் தான் இப்படி? ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு பிடிக்காத கெட்ட வார்த்தை ஒன்று இருக்கு தெரியுமா?
என்ன தம்பி கெட்ட வார்த்தை?
ரொம்ப மோசமான வார்த்தைங்கய்யா.
அதான் என்ன வார்த்தை?
18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ள ஒரு பையனை பார்த்து அந்த வார்த்தை கேட்டிங்கன்னா அறக்கல் எடுத்துன்னு அடிக்க வருவாங்கய்யா.
அப்படியா?
ரொம்ப மோசமான கெட்ட வார்த்தை.
அதான் என்ன தம்பி?
இந்த ஊர் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஊர் போனாலும் அந்த வார்த்தை கேட்டால் அவ்வளோ டென்ஷன் ஆகும்.
ஏன்?
ரொம்ப கேவலமான வார்த்தை.
அதான் என்ன வார்த்தை?
தம்பி என்ன பண்ணுறீங்க? நான் என்ன பண்ணா உனக்கு என்னடா? போகிற வரவெல்லாம் கேட்குறான், பொட்டலம் விற்கிறவெல்லாம் கேட்குறான், தம்பி என்ன பண்ணுறீங்க? நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டால் வந்து கீச்சிட்டு போகிறீங்களா?
ஆ
உன் கூட சுற்றினது தான் உருப்பிட்டுருச்சு, நீ தான் இன்னும் இப்படியே இருக்க, என்னைக்காவது திருப்பி கேட்குறமோ உன் கூட சுற்றினதெல்லாம் மண்டையை போட்டுருச்சு, நீ எப்போ போட போகிறேன்னு.
ம்.
இந்த ஊர் மக்கள்கிட்ட தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், யாராவது வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போனீங்கன்னா பத்திரிக்கை மட்டும் வச்சுட்டு வாங்க. தம்பிக்கு எப்போ கல்யாணம்னு பற்ற வச்சுட்டு வராதிங்க.
சே.
நீ போகிற போக்கில் கேட்டு விட்டு போய்டு. அவன் வீட்டில் அவன் மாட்டு முழிக்கிறது. ஏதோ நம்மளால அக்கறை இருக்கிறத ஒன்று ரெண்டு பெரியவங்க சொன்னால் கூட நம்ம ஏற்றுக்கலாங்கய்யா.
ஆ ஆ
இதுவே அந்த காலத்தில் பண்ணக்கூடாத வேலையெல்லாம் பண்ணிட்டு, தாண்டக்கூடாத காம்பவுண்ட்லாம் தாண்டிட்டு, இருக்கிற எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு நமக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க இவங்க.
ஆ ஆ. அட்வைஸ் பண்ணுவாங்க.
எல்லாத்துக்கும் பிரச்சனை. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் அவன் வாழ்க்கையை அவன் கையில் வச்சு பார்த்து வாழ்ந்துருக்காங்க.
ஆ.
உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு.
போடு. குடிகாரன் குழந்தையா?
குழந்தை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன்.
எப்படி?
நல்லா குடிச்சு ரோட்டில் விழுந்துருக்கணும், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க.
சரி.
அவனை சின்ன வயசில் குழந்தையில ஒரு ஃபோட்டோ எடுத்துருப்பாங்கல்ல, அதை கையில் எடுத்துக்கங்க.
ஆமாம்.
ரெண்டுத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பாருங்க. அப்போ மாதிரியே இப்பயும் தன்னை மறந்து வாயில கையை வச்சு படுத்திருப்பான். அவன் ஒரு குழந்தைங்க அவன்.
சே, எப்படிப்பா இப்படி ஒரு ஆன்சர் சொல்கிற?
அந்த குழந்தை பேசுகிற மழலை மொழியை கேட்டிருக்கீங்களா?
எப்படி?
என்னது? அபிராமி, நான் உன்னை கற்பழிக்கிறேனா?
காதலிக்கிறேங்க.
காதலிக்கிறேனா?
குழந்தைங்க.
குழந்தை.
அதுக்காக அவனை சாதாரண மனுஷாதீங்க. ஒவ்வொரு குடிகாரனும் தொலைநோக்கு பார்வையோட வாழ்றவன்.
என்ன தொலைநோக்கு பார்வை?
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ரோடு கிராஸ் பண்ணால் எப்படி கிராஸ் பண்ணுவீங்க?
நான் ரோட்டுக்கு போவேன், லெஃப்ட் சைடு வண்டி இருந்தாலும் பார்ப்பேன், ரைட் சைடு வண்டி இருந்தாலும் பார்ப்பேன், கிராஸ் பண்ணுவேன்.
அவ்வளோதான் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
ஆனால் ஒவ்வொரு குடிகாரனும் ரோடு கிராஸ் பண்ணுற ஒரு தொலைநோக்கு பார்வையே இருக்கும்.
எப்படி?
முதல்ல ரெண்டு காலையும் பூமியில் பதிப்பான்.
ஆ.
ஒரு தாய் தன் குழந்தைய பிடிச்சிருக்க மாதிரி பாட்டில் கையில் பிடிப்பான்.
ஆஹா.
லெஃப்ட் சைடு தான் வண்டி வருதான்னு பார்ப்பான்.
தம்பி, அது ரைட் சைடு.
அவனுக்கு அதான் லெஃப்ட்டு. ரைட் சைடு தான் வண்டி வருதான்னு பார்ப்பான்.
தம்பி, இது லெஃப்ட் சைடு.
அவனுக்கு அதான் ரைட்டு.
ஆ.
ரெண்டு பக்கமும் பார்ப்பான்.
ஆ.
நீங்களா இருந்தால் போயிடுவீங்க.
போயிடுவான்.
அவன் போக மாட்டான்.
ஆ.
ரெண்டு பக்கமும் பார்ப்பான்.
ஆ.
மேலே ஏதாவது ஏரோப்ளேன் போதா, குறுக்க வந்துச்சுன்னா, கீழே ஏதாவது பாம்பு கும்பு வருதா, பின்னாடி யாராவது கடத்த வராங்களா, இதை ஃபுல்லாக பார்த்துட்டு வளைஞ்சு வளைஞ்சு நடப்பான் சார்.
ஏரோப்ளான் எதுக்கா? ஆ. சரி. ஏன் வளைஞ்சு வளைஞ்சு நடக்கிறான்?
தூரத்துலேருந்து யாராவது துப்பாக்கியில் சுட்டா குண்டு. எத்தனை வருஷமாக பட்டிமன்றம் நடுவர் இருக்கீங்க?
15 வருஷமாக இருக்கேன்.
15 வருஷமாக இருக்கீங்க.
ம்.
வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
ஒரு 29 நாட்டுக்கு போயிருக்கேன்.
பசங்களுக்கு பாடம்லாம் எடுக்கிறீங்களா?
ஆமாம்.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. MA MPhil PhD படித்து 15 வருஷமாக 28 நாடுகளுக்கு போய் பல மாணவர்கள் உருவாகியிருக்காரு. ஐயா, எனக்கு இங்கிலீஷில் ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியலங்க, அதுக்கு மட்டும் அர்த்தம் சொல்கிறீங்களா?
சொல்லுப்பா, சொல்கிறேன்.
I don't நோன்னா என்னங்க ஐயா?
எனக்கு தெரியாது
இது கூட தெரியாமல் MA MPhil PhD வரைக்கும் எதுக்கியா படிச்சீங்க?
தம்பி. I don't நோன்னா எனக்கு தெரியாது.
இதுவே தெரியாமல் 15 வருஷமாக நடுவராக என்னையா?
ஏய், I don't நோன்னா எனக்கு தெரியாது.
இதுவே இவருக்கு தெரியாதான் இப்போ இவர் தீர்ப்பு சொல்ல போகிறாரா? இதெல்லாம் நம்ம கேட்கணுமா? என்னங்க இதெல்லாம் நம்ம தலையத்தாங்க இதெல்லாம் என்ன ஏங்க?
பா, I don't நோன்னா எனக்கு தெரியாதியா?
சரி, அது உங்களுக்கு தெரியாது, நான் வேற கேட்குற சொல்கிறீங்களா?
ஆ, சொல்லு.
ஐ நோனா என்ன சொல்லுங்க.
எனக்கு தெரியும். என்ன சொல்கிறது?
ஐ நோனா என்ன சார்?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ சொல்லுங்க சார். எல்லாம் வெயிட் பண்ணுறாங்களா சொல்லுங்க.
அதான் என்ன சொல்கிறது?
ஐ நோனா என்ன?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் சொல்லுங்க சார். எல்லாம் வெயிட் பண்ணுறாங்களா சொல்லுங்க
என்ன சொல்றது? உட்கார்றா, பேண்ட்டு கிழிச்சிட்டு போத.
சார். ஐ நோனா என்ன சார்?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ சொல்லுங்க சார்.
அதான் என்ன சொல்றது?
ஐ நோனா என்ன?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் சொல்லுங்க சார். வெயிட் பண்றாங்கல்ல. டென்ஷனா இருக்கா? கட்டுப்பாவுதா? மைக்கை போட்டு அடிச்சு கொன்னுன்னு போல தோணுதா? இந்த அந்த காலம் அந்த காலம்னு பேசுறவனுங்க பேச கேட்டால் அப்படிதாங்க இருக்கும். அவனுங்க ஏன் பேசுறானுங்க, எதுக்கு பேசுறானுங்க, என்ன பேசுறானுங்க, நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் ஆரம்பிச்சானுங்கன்னா அறுத்து கொட்டி சாக வச்சிருவானுங்க. எங்க அதை எடுங்க பார்ப்போம்.
எதை எடுக்க?
அதை எடுங்க சார்.
அதான் எதைப்பா?
சார் நடுவர் சார் தான் சார் நீங்கள்.
ஆமாம்.
அதை எடுங்க சார்.
அதான் எதை எடுக்க?
15 வருஷமாக நடுவர் இருக்கீங்களா? அதை கூட எடுக்க தெரியாதா உங்களுக்கு?
ஆ.
அதை கூட எடுக்க தெரியாமல் எதுக்கு நடுவர் இருக்கீங்க? அதை எடுங்க சார்.
அதான் எதை?
அந்த பாட்டு பாடுங்க.
எந்த பாட்டு?
அந்த பாட்டுலேருந்து அந்த பாட்டு பாடுங்க சார்.
அதான் எந்த படத்துலேருந்து எந்த பாட்டு?
சார் அந்த பாட்டு அந்த பாட்டு பாடுங்க சார்.
அதான எந்த படத்துல எந்த?
இப்படி தான் சார் பேசுகிறானுங்க. நாங்கள் அந்த காலத்தில் நாங்கள் அந்த காலத்தில் நாங்கள் அந்த காலத்தில் என்ன தாண்டா பண்ணீங்க அந்த காலத்தில்? சத்தியமாக தெரில சார். அவனுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. எங்கள் ஏரியாவில் ஒரு ஐயா இருந்தார் சார்.
ஆ.
அவருக்கு 60 வயசு.
ஆ.
அந்த ஆள் சாயங்காலம் 6 மணி ஆச்சுன்னா வீட்டு வாசலில் வந்து உட்காந்து ரோட்டில் போகிற வரலாம் அசிங்க அசிங்கமாக திட்டுவார் சார்.
ஓ.
எல்லாரையும் சண்டை போடுவார். சின்ன குழந்தையிலேருந்து பெரிய வரைக்கும் எவன் போனாலும் அசிங்க அசிங்கமாக கேட்பார் சார் அவர்.
ம்.
திடீர்னு ஒரு நாளுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக், சாக போகிற நேரம் தான் பசங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, டேய் அப்பா சாவ போகிறேன், இந்த ஊரில் ஒருத்தன்ட்ட கூட நான் நல்ல பேர் வாங்கலை, எல்லாரையும் திட்டி வச்சிருக்கேன், எல்லார்ட்டையும் சண்டை போட்டேன், திடீர்னு சாவ போகிறேன், செத்ததுக்கப்புறம் உங்கள் அப்பா நல்லவன்னு இந்த ஊர் சொல்கிற மாதிரி நீங்கள் வாழணும் சொல்லிட்டு செத்து.
சரி. ம் ம் ம்
இவனுங்களும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தானுங்க, அவங்க அப்பனை எப்படி நல்லவனாக்குன்னு தெரியவே இல்லை. ஏன்னா ஊர் ஃபுல்லாக சண்டை வாங்கி வச்சிருக்காரு.
ஆமாம்.
அடுத்த நாள் சாயங்காலம் 6 மணிக்கு பசங்க ரெண்டு பேரும் வீட்டு வாசல்ல வந்து உட்காந்தானுங்க சார்.
ம் ம்
கையில் உருட்டுக்கட்டை வச்சிருந்தாருங்க. ரோட்டில் எவன் போனாலும் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க.
ம்.
ஊரில் இருந்தவங்களாம் சொன்னான், அவங்க அப்பா எவ்வளோ நல்லவன்டா, அசிங்க அசிங்கமாக தான் கேட்டான், இது ரெண்டும் கட்டையை தடிக்குது, அவங்க அப்பா எவ்வளோ நல்லவன்டா, அசிங்கமாக தான் கேட்டான், இது ரெண்டும் கட்டையை தடிக்குதுன்னு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.